குருஷேத்திர போரில் பீஷ்மர், துரோணர், அர்ஜுனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் போர் புரிந்தாலும் அவர்கள் அனைவரையும் மிஞ்சும் அளவிற்கு ஒரு மாவீரன் இருந்தான். அவன்தான் பதினாறு வயது மட்டுமே நிரம்பிய அபிமன்யு. விதிவசத்தாலும் கௌரவர்களின் சூழ்ச்சியாலும் அபிமன்யு தன் பெரியப்பாவாகிய மாவீரன் கர்ணன் கையாலேயே கொல்லப்பட்டான். முக்காலமும் அறிந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தன் பிரியமான மருமகன் அபிமன்யுவை ஏன் காப்பாற்றாமல் சாக அனுமதித்தார் என்பதை பற்றி காணொலியில் காண்போம். கிருஷ்ணரின் சகோதரியான சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் மகனாக பிறந்தவர்தான் அபிமன்யு. தன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது சக்கர வியூகத்தை உடைக்க கற்றுக்கொண்ட வீரன். ஆனால் அதிலிருந்து வெளிவரும் வித்தையை அவர் கற்றுக்கொள்ளவே இல்லை. அதுவே பின்னாளில் அவர் உயிரை பறிப்பதற்கு காரணமாக அமைந்து போனது. தன் தாயை விட திரௌபதி மீது அதிகம் பாசம் வைத்திருந்த அபிமன்யு திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்ற திருமணம் முடிந்த கையோடு மகாபாரத போரில் அர்ஜுனனின் ஆயுதமாய் இருப்பேன் என உறுதி கொண்டு பங்கேற்றார். போரில் பலவிதமான வீரர்கள் இருந்தபோதும் நட்சத்திரங்களுக்கு இடையே ஜொலிக்கும் துருவ நட்சத்திரம் போல் ஒளிர்ந்தார் அபிமன்யு. போரில் பல வீரர்கள் பீஷ்மரை எதிர்க்க பயந்த போது தனி ஒரு வீரனாய் தனது அம்புகளாலேயே சூர்கட்டி கங்கை மைந்தன் பீஷ்மரையே தடுத்தார் இந்த பதினாறு வயது பாலகன் அபிமன்யு. பீஷ்மரே அபிமன்யுவின் வீரத்தை பார்த்து வியந்து போனார். பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியாரின் ரதத்தை தன் கணை கொண்டு சிதறடித்தார். கௌரவர்களின் மூத்தவரான துரியோதனனுக்கு அறைகோவல் விடுத்தார். இப்படி இது போன்ற எண்ணற்ற சாகசங்களை தனது பதினாறு வயதிலேயே மகாபாரத போரில் நிகழ்த்தி காட்டிய அபிமன்யுவால் ஏன் சக்கர வியூகத்தை விட்டு வெளியே வரும் மார்க்கத்தை அறிய முடியாமல் போனது? கிருஷ்ணரால் காப்பாற்ற முடிந்தும் ஏன் காப்பாற்றாமல் போனார்? இந்த கேள்விகள் அனைத்திற்குள்ளும் ஒரு வரலாற்று ரகசியம் மறைந்துள்ளது. அபிமன்யுவின் மரணத்தை முன்கூட்டியே அறிந்த கிருஷ்ணர் அதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இரண்டு காரணங்களுக்காக அவரால் அபிமன்யுவின் மரணத்தை தடுக்க இயலவில்லை. முதல் காரணம், அபிமன்யு சந்திர தேவனுடைய மகன் வர்ஷாவின் அவதாரம் ஆகும். அதாவது சந்திர வம்சம் சந்திரனின் மகன் போதாவுடன் பூமியில் தொடங்கியது. அவர் வழியில் வந்த சாந்தனு சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை காதலித்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். அவர் வழியில் வந்த சாந்தனு சத்தியவதி என்ற மீனவ குல பெண்ணை காதலித்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். சத்தியவதிக்கு பிறகு மகன் தான் ஹஸ்தினாபுரத்தை சாந்தனுக்கு பிறகு ஆட்சி செய்வார்கள் என்று வாக்கு கொடுத்தால்தான் தனது மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சத்தியவதியின் தந்தை நிபந்தனை வைத்தார். சாந்தனு நிபந்தனையை ஏற்று சத்தியவதியை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சாந்தனுக்கு ஏற்கனவே திருமணமாகி பீஷ்மர் என்ற ஒரு மகன் இருந்தார். சாந்தனுக்கும் சத்தியவதிக்கும் திருமணமாகி இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். அதனால் சாந்தனு மனதில் குழப்பமும் வருத்தமும் ஏற்பட தொடங்கியது. தனது மூத்த மகன் பீஷ்மர் இருக்க எப்படி சத்தியவதிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியும் என்று கவலைப்பட்டார். தந்தையின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்த பீஷ்மர் தன் தந்தையின் கவலைக்கான காரணத்தை உணர்ந்து தன் தந்தையின் வாக்கை காப்பாற்ற அஸ்தினாபுரத்தின் சிம்மாசனத்தை என்றென்றும் கைவிடுவதாகவும், தான் திருமணம் செய்து எனக்கு மகன் பிறந்தால் அவனும் இச்சிம்மாசனத்திற்காக உரிமை கோரும் சூழ்நிலை உருவாகலாம், அதனால் நானும் என்னை சார்ந்து வரும் உயிர் கூட இச்சிம்மாசனத்தை சீண்டக்கூடாது என்று பிரம்மச்சரியத்தை ஏற்று என் இறுதி காலம் வரை அஸ்தினாபுரத்திற்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று தன் தந்தைக்கு வாக்கு கொடுத்தார் பீஷ்மர். துரதிருஷ்டவசமாக சத்தியவதியின் இரு மகன்களும் இளம் வயதிலேயே இறந்துவிட அஸ்தினாபுரத்தின் சிம்மாசனத்தில் ஏற யாரும் இல்லாமல் போனது. பீஷ்மர் தனது தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தால் சிம்மாசனம் ஏற்க மாட்டார். அதனால் சத்தியவதி பீஷ்மர் மூலமாக இந்நாட்டை ஆள தனது இரு மருமகளுக்கும் குழந்தையை உருவாக்க முடிவெடுத்தார். ஆனால் பீஷ்மர், நானும் என்னால் உருவாகும் குழந்தை கூட சிம்மாசனத்தில் அமரக்கூடாது என்பதற்காகவே பிரம்மச்சரியம் பூண்டேன், என்னால் இக்காரியத்தை ஏற்க முடியாது என்று மறுத்துவிட்டார். அக்காலத்தில் அரசர்களுக்கு வாரிசு இல்லை என்றால் முனிவர்கள் மூலமாக குழந்தை பெற்றுக் கொள்வார்கள். அதன்படி வேத வியாசரை வரவழைத்து அவர் மூலம் அம்பிகாவிற்கு திருதராஷ்டிரரும் அம்பாலிகாவிற்கு பாண்டுவும் பிறந்தனர். திருதராஷ்டிரன் ஆட்சிக்கு வந்தவுடன் சந்திர வம்சம் முடிவடைந்தது. சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் நினைத்தார். அதன்படி சந்திரதேவனின் மகன் பூமியில் பிறக்க வேண்டும் என்று சந்திரதேவனுக்கு கோரிக்கை விடுவித்தார். சந்திரதேவன் தன்னுடைய மகன் வர்ஷா மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்ததால் அவனை பிரிய மனம் வரவில்லை. அதனால் கிருஷ்ணரிடம் பதினாறு ஆண்டு காலம் மட்டும் என் மகன் பூமியில் இருக்க வேண்டும், அதற்கு மேல் இருக்கக்கூடாது என்று வாக்கு கொடுத்தால் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்ல கிருஷ்ணரும் வாக்கு கொடுத்தார். அதன்படி வர்ஷா அர்ஜுனனின் மகன் சுபத்திரையின் கருவுக்குள் பிரவேசித்தார். வியூகம் பற்றி முழுமையாக அறிந்த அர்ஜுனன் அபிமன்யு வயிற்றுக்குள் இருக்கும்போது சக்கர வியூகத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தார். கிருஷ்ணர் அதை தடுக்க எண்ணினார். ஏனெனில் சக்கர வியூகத்தை முழுமையாக அபிமன்யு அறிந்தால் அவரை யாராலும் வீழ்த்த முடியாது, சந்திரனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விடும் என்று அதை தடுக்க எண்ணினார் ஸ்ரீ கிருஷ்ணர். சக்கர வியூகத்தை உடைத்து எப்படி உள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் போதே சுபத்திரை தூங்கிவிட்டார். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனை, சுபத்திரை தூங்கிவிட்டாள், அவள் தூக்கத்திற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று சக்கர வியூகத்தை முழுமையாக சொல்லிக் கொடுக்க விடாமல் அர்ஜுனனை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். இதன் விளைவாக சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வரும் ரகசியத்தை அபிமன்யுவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாமல் போனது. இதனால் தான் சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வரும் ரகசியத்தை அபிமன்யு அறிந்திருக்கவில்லை. இதுவே அபிமன்யுவின் சாவுக்கு காரணம். சந்திரதேவனுக்கு கொடுத்த வாக்குப்படி பதினாறு வயதிலேயே அபிமன்யு இறக்க நேர்ந்தது. இதனால் தான் கிருஷ்ணரால் அபிமன்யுவின் மரணத்தை தடுக்க முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரால் காப்பாற்ற முடியாமல் போனதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அதுதான் விதியின் விளையாட்டு. அபிமன்யு சாகாமல் இருந்திருந்தால் பாரத போர் பல யுகங்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏனெனில் கௌரவர்கள் அணியில் இருப்பவர்கள் பாண்டவர்களின் உறவினர்கள். அதனால் அர்ஜுனன் ஆரம்பத்திலிருந்தே மனக்குழப்பத்தில் கௌரவர்களை வீழ்த்தாமல் போரினை தடுத்து நிறுத்தும் அளவிற்கு போர் புரிந்து வந்தான். போர் முடிய வேண்டும் என்றால் கௌரவர்களையும் அவர்கள் படையையும் அழித்தே தீர வேண்டும். அந்த ஆற்றல் அர்ஜுனன் ஒருவனுக்கே இருந்தது. அர்ஜுனனின் ஆற்றல் வெளியே வர வேண்டும் என்றால் அவனது அருமை புதல்வனான அபிமன்யு இறந்தால் மட்டுமே அது நிறைவேறும். இந்த காரணத்திற்காக கிருஷ்ணர் அபிமன்யுவை காப்பாற்றாமல் விட்டுவிட்டார். அபிமன்யு இறந்ததை அறிந்த அர்ஜுனன் மறுநாள் அக்னியை கக்கும் தீப்பிழம்பாய் எதிரிகள் முன் தனி ஒருவனாய் நின்று ஜெயத்திரதன் மற்றும் ஒன்றரை அக்ரோனி சேனைகளையும் கொன்று குவித்து கௌரவர்களை பதைபதைக்க வைத்தார். மகாபாரத போரின் வெற்றிக்கு அபிமன்யுவின் உயிர் தியாகம்தான் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அபிமன்யுவின் இறுதி நாளில் அவரது மனைவி உத்திரை கருவுற்றாள். அபிமன்யு இறந்த பிறகு அவருக்கு பிறந்த மகன் தான் பரிஷித்து. சந்திர வம்சத்தில் பிறந்த பரிஷித்து அஸ்தினாபுரத்தின் மன்னனாக திகழ்ந்தார். இப்படி சந்திர வம்சம் மீண்டும் நிறுவப்பட்டது.